எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் கதைகள் பரமார்த்த குருவும் சீடர்களும் கதைகளைப் போல பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகிக் கொண்டிருக்கின்றன. இன்று டிசம்பர் 10ஆம் திகதி. உண்மையில் நிவாரணங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியாக போய் சேர்கிறதா இல்லையா என்பதை சரியான முறையில் மதிப்பீடு செய்வதற்காக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட உயரதிகாரிதானா சஜித் என்று சந்தேகப்படும் அளவுக்கு மனிதரின் நடவடிக்கைகள் பட்டையை கிளப்புகின்றன. சஜித் பிரேமதாச திடீரென்று ஓரிடத்துக்கு போகிறார். சரக்குகளை இறக்கும் போது குறித்து கொள்ளும் புறக்கோட்டை மொத்த வியாபாரி மாதிரி பேனை ஒன்றையும் பேப்பர் ஒன்றையும் எடுத்துக் கொள்கிறார். எதிர்ப்பட்ட ஆட்களிடம் 25,000 கிடைத்ததா, யாராவது வந்தார்களா, பார்த்தார்களா என்று கேட்டுக்கொண்டே ஏதேதோ எழுதி கொள்கிறார். Anura Kumara Dissanayake கடந்த வெள்ளிக்கிழமைதான் நிவாரண பேக்கேஜ் விவரங்களை அறிவித்தார். உற்சாகம் பூத்து குலுங்கும் சமத்து பையனான சஜித் ஞாயிற்றுக்கிழமையே நிவாரண பேக்கேஜுகள் வந்து சேர்ந்தனவா என்று ஆராயும் விசித்திரமான யாத்திரைகளை ஆரம்பித்து விட்டார். எதிர்க்கட்சி தலைவராக 5 வருடங்களாக உட்கார்ந்திருக்கும் சஜித் பிரேமதாச, 4 வருடங்கள் கேபினட் அமைச்சராக இருந்த சஜித் பிரேமதாச, 2000ஆம் ஆண்டு முதல் 25 வருடங்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சஜித் பிரேமதாச, மொத்தத்தில் இலங்கையின் அரச இயந்திரம் எப்படி சுழல்கிறது என்பதில் பூரண அறிவுடைய சஜித் பிரேமதாசவுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வெள்ளிக்கிழமை அளித்த வாக்குறுதியை ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பு நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இப்படி ஒரு அதிவேக ராக்கெட் நிவாரணம் அமெரிக்காவில் கூட கிடைக்காது. ஏதோ ஒரு பிரதேச மக்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் புரட்சி கலைஞர் சஜித்தின் செம்மையான தேடலை பாராட்டி கொள்ளுப்பிட்டி சந்தையில் கட் அவுட் வைக்கலாம். ஆனால் முழு தேசமும் பாதிக்கப்பட்ட துயரம் இது. சஜித்துக்கு இதெல்லாம் புரிய போவதில்லை. ஒரே மாதிரி கேள்வியை 9 தடவை வெவ்வேறு விதமான துணியில் கேட்கிறார். சிங்களத்தில் ஒரே கேள்வியை இப்படியெல்லாம் விதவிதமான கோலத்தில் கேட்கலாமா என்று அதிகாரிகள் வாயடைத்து போய் நிறைய ஒத்த கருத்துள்ள சொற்களை படித்துக் கொள்கிறார்கள். சில வேளை அவர்கள் வீட்டுக்கு போய் பாடசாலைகளில் கல்வி கற்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கவும் கூடும். உண்மையில் சஜித்தால் நடக்கும் அமோக சேவைகளில் இதுவும் ஒன்று. அவர் பேசுவதை சில நிமிடங்கள் அவதானித்தால் இணைமொழிகள், ஒத்த கருத்து சொற்கள் எல்லாவற்றையும் தாராளமாக படிக்கலாம். இன்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பாதிக்கப்பட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு போய் மக்களை சந்தித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் இன்றைக்கும் உண்மையான நிலவரத்தை பட்டவர்த்தனமாய் சொல்ல போவது இல்லை. இலங்கை மக்களின் கலாச்சார குணம் அது.
என்னதான் குறைகள் இருந்தாலும் ஜனாதிபதி தோளை தட்டி பேசும்போது இது ஆயுளுக்கும் போதும் என்ற ஒருவித மனநிலையே ஏற்பட்டு விடுகிறது. இதனால் ஜனாதிபதிக்கு தம் மக்களின் முக்கிய குறைபாடுகளை சரியாக இனங்காணுவதில் எப்போதும் சிக்கல் இருக்கிறது. ஆனால் இதே மக்களிடம் எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் போனால் பட்டியல் போட்டு வாசித்து காட்டுவார்கள். இதனால் தானோ என்னவோ பண்டைய காலத்தில் மன்னர்கள் மாறு வேடங்களில் மக்களின் குறைகளை தேடி அறிய நகர்வலம் போனார்கள். இப்படியான நிறைய கதைகளை சிறுபராயத்தில் அம்புலி மாமாவிலும் பாலமித்ராவிலும் நாம் வாசித்திருக்கிறோம். சரி, விஷயம் இதுதான். சஜித் பிரேமதாசவின் நடவடிக்கைகளை பார்க்கும்போது மாறுவேடம் போட்டு அனுர செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்றும் முடிவுக்கு வரலாம். சஜித் பாதிக்கப்பட்ட இடம் ஒன்றுக்கு போனதுமே இந்த உலகம் தெரிந்து கொள்கிறது. உண்மையில் அரசு தன் கவனக்குறைவால் ஏதோ ஒரு இடத்தில் சொதப்பி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். சஜித்தின் இணைமொழி உரையை கேட்ட மறு நிமிடமே அரசு விழித்துக் கொண்டு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய தொடங்கி விடுகிறது. வரக்காப்புலவுக்கு சென்றபோது சஜித், ஏய் மனிதர்களே, உங்களை யார் இப்படி சோதித்தது என்று கேட்டார். எந்தவித சூதுவாதும் தெரியாத அந்த மக்கள் தம் சரித்திரத்தை ஒப்புவிக்க தொடங்கினார்கள். 2016ஆம் ஆண்டு வெள்ளத்திலும் தாம் பாதிக்கப்பட்டதாகவும் தமக்கு அந்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறுமாறு அப்போதைய அரசு கட்டளையிட்டதாகவும், ஆனால் எங்கே போவது என்ற எந்த விதமான வழிகாட்டலையும் அரசு செய்யவில்லை என்றும், இதனால் மீண்டும் இருக்கும் இடத்திலேயே இருந்து கொண்டதாகவும், இதனால் தான் இப்பேரிடரையும் தாம் சந்தித்து இப்படி கொடும் துயரில் திளைப்பதாகவும் புலம்பி தீர்த்தார்கள். சஜித் இதற்கு பதிலாக ஏதேதோ சொன்னார். வழக்கம் போல அவரால் உரையாற்ற முடியவில்லை. காரணம், 2016ஆம் ஆண்டு அவர்தான் வீடமைப்பு அமைச்சர். இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளராயிருக்கும் ரஞ்சித் மத்தும பண்டாரதான் அனர்த்த முகாமைத்துவத்துக்கு பொறுப்பான அமைச்சர். இப்படி ஒரு ஜோடி என்று பாருங்கள். சும்மா ஜெயசூரியவும் கழுவித்தாரணவும் சேர்ந்த மாதிரி. மக்களே, அப்படியா சங்கதி? 2016ஆம் ஆண்டு வெள்ள காலத்தில் அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக இருந்த அமைச்சர் யார்? வீடு கட்டி தர பொறுப்பாக இருந்த அமைச்சர் யார்? இருங்கள், நான் ஒரு பிடி பிடிக்கிறேன் என்று கூப்பாடு போட்டால் என்ன நடக்கும்? போக்கிரி படத்தில் வடிவேலு தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டு அந்த குரங்கு பொம்மை என்ன விலை என்று கேட்டு மூக்குடைவது போல அமைந்துவிடும். இது எப்படியோ இப்படியான பயணங்களால் சஜித் மாறுவேடமிட்ட அரச உளவாளியாக தோன்றுகிறார். தன் கடந்த கால அரசியல் எத்தனை அபத்தமானது என்பதையும் உணர்ந்து கொள்கிறார். சஜித்தின் மகத்தான சேவை தொடரட்டும். சஜித் அளவுக்கு இல்லை என்றாலும் நாமலும் தன்னுடைய படை பட்டாளங்களுடன் திடுக்கிடும் விஜயங்களை செய்து வருகிறார். ஒரு இடத்தில் நாமலை பார்த்த பாதிக்கப்பட்ட மக்கள், பல நாட்களாய் இப்படித்தான் இருக்கிறோம், கிராம சேவகர் மட்டும் வந்து போகிறார், எம் தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறார், மற்றபடி எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வரவில்லை என்கிறார்கள்.
கிராம சேவகர் என்பது அதிகார பரவலாக்கத்தின் கடைசி சொட்டு. பிரமிட்டின் மேல்முனையில் ஜனாதிபதி இருந்தால் கிராம சேவகர் கடைசி இடத்தில் இருப்பார். கிராம சேவகர் உலருணவுப் பொருட்களை முறையாக விநியோகிக்கிறார் என்றால், நிவாரணத் தொகைகளை பெற்றுத் தருவதில் துரிதகதியில் செயல்படுகிறார் என்றால், அரச படிவங்களை நேரத்துக்கு கொண்டு வந்து தருகிறார் என்றால் அரச இயந்திரம் வினைத்திறனுடன் இயங்குகிறது என்று அர்த்தம். அமைச்சர்கள் எல்லாம் வரிசையாக நிவாரணங்களுடன் வர வேண்டும் என்றோ ஜனாதிபதி சோற்று பார்சலுடன் வர வேண்டும் என்றோ தேவையில்லை என்பதை இந்த மக்களுக்கு உணர்த்தும் நேரம் இதுவல்ல. இவர்களுக்கு அரசியல் வகுப்பெடுக்கும் தருணம் இதுவல்ல. ஆனால் இவர்களின் துயரங்களை கேட்கப் போகிறோம் என்று வரிசை கட்டி கொண்டு போய் நிற்கும் நாமல் போன்ற எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிராம சேவகர் தான் அரசாங்கம் என்று சொல்ல ஒரு செகண்ட் போதும். ஆனால் அவர்கள் என்றைக்கும் சொல்ல போவதில்லை. இதே மாதிரிதான் வாகனங்கள் நுழையவே முடியாத வீதிகளில் நிவாரணப் பொதிகளை முதுகில் ஏந்தியவாறு மோட்டார் சைக்கிள்களில் சென்று கொண்டிருக்கும் இராணுவத்தின் நிலைமையும். அவர்கள் திடீரென்று தூங்கி எழும்பி தம் இஷ்டத்துக்கு அவற்றை கொண்டு செல்வதில்லை. இராணுவம் என்பது கட்டளைகளுக்கு மட்டுமே கீழ்ப்படியும் ஒரு அரச நிறுவனம். பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர், இராணுவ தளபதி என்று அந்த பிரமிட்டுக்கும் ஒழுங்கு இருக்கும். வீரம் செறிந்த இராணுவம் மட்டும்தான் வந்தது, எங்களை கவனித்துக் கொண்டது, ஆட்சியாளர்கள் யாருமே எட்டி பார்க்கவில்லை என்று சொல்வதும் கிராம சேவகர் கதையை போன்ற ஒன்றுதான். இதே போல ஐக்கிய அமீரக இராணுவம் வந்தாலும் சரி, இந்திய இராணுவம் வந்தாலும் சரி, அமெரிக்க இராணுவம் வந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் தாமாக வருவதில்லை. இதுவும் பாதுகாப்பு அமைச்சுடனான ஏகோபித்த உடன்பாட்டின்படி நடக்கும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கை என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரதேச செயலாளர் வந்தாரா, அரசு அதிபர் வந்தாரா, சமுர்தி அதிகாரி வந்தாரா, கிராம சேவகர் வந்தாரா, இராணுவம் வந்ததா, இது போன்ற கேள்விகளில் ஏதாவது ஒன்றுக்கு பதில் ஆம் என்று இருந்தால் அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சஜித் நாமல் கதைகள் இப்படி இருக்க, ஐக்கிய தேசிய கட்சியின் தலதா அத்துக்கோரல இந்த வெள்ள அனர்த்தமும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் ஒன்று, பொறுப்பானவர்களை எல்லாம் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தெளிவாய் வழக்கு போட சொல்லிவிட்டார். ஆனால் அதை செய்யத்தான் யாரும் இல்லை. வானத்துக்கு காலால் அடித்து மழையை நிப்பாட்டி இருக்க வேண்டும் என்ற ரகத்தில் கருத்து சொல்லும் தலத்தா மாதிரி நபர்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் போது பதவியில் இருந்தது அவர்கள்தான் என்பதை மறந்துவிட்டதுதான் இங்கே துயரம். தலத்தா அத்துக்கோரல இப்படி இருப்பதில் எந்த வியப்பும் இல்லை. தலைவர் ரணில் எவ்வழியோ தலத்தா மாதிரியான குடிகள் அவ்வழி. நாம் சிறுவயதில் விடுமுறை காலங்களில் கூட்டாஞ்சோறு ஆக்கி விளையாடி இருக்கிறோம். விதவிதமாய் எம்மை ஒப்பனை செய்து கொண்டு மகிழ்ந்திருக்கிறோம்.
டாக்டராக, இன்ஜினியராக, பாராளுமன்ற உறுப்பினராக, ஜனாதிபதியாக என்றெல்லாம் வேடம் தரித்திருக்கிறோம். மனிதன் வயதாகும் போது சிறு பராயத்தை மீளவும் அடைந்து விடுவான் என்பார்கள். அதாவது அவர்கள் வயது முதிர்ந்திருப்பார்கள், ஆனால் உடல் தெம்பிழந்து ஞாபகங்கள் பிசகி சிறுவர்கள் போல நடந்து கொள்வார்கள். அடிக்கடி எதிர்கட்சி மாநாடு என்றும் சர்வகட்சி மாநாடு என்றும் கூட்டிக் கொண்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவையும் கூட்டாளிகளையும் பார்க்கும்போது இந்த சிறுவர் கால விளையாட்டுக்கள் தான் ஞாபகத்துக்கு வருகின்றன. திடீர் திடீர் என்று ரணில் தலைமையில் சிறுவர் பாராளுமன்றம், சிறுவர் அமைச்சரவை கூடி கலைந்து கொண்டிருந்தது. ரணில் கற்பனை ஜனாதிபதியாய் கூட்டத்தை வழிநடத்துவார். மற்றவர்கள் எல்லாம் பதிலுக்கு ஆமாம் போடுவார்கள். இப்படி கூடி கலைந்த ஆட்கள் இம்முறை சிறுவர் அனர்த்த முகாமைத்துவ அணியொன்றையும் உருவாக்கி இருக்கிறார்கள் போல இருக்கிறது. நாங்கள் பதவியில் இருந்தால் இந்நேரம் அப்படி செய்திருப்போம், இப்படி செய்திருப்போம் என்று 4ஆம் வகுப்பில் நான் ஒரு பறவையானால் கட்டுரை எழுதுவது போல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முன்பு ரணிலோடு இருந்து இன்று சஜித்தோடு இருக்கும் மரைக்கார் எழுதிய கட்டுரை நன்றாக இருந்தது. கலனி கங்கையின் நீர் 2 நாட்களில் எப்படி இறங்கியது என்று யாருக்காவது தெரியுமா? நாம் செய்த வேலை அப்படி என்கிறார் மரைக்கார். சு மந்திரக்காளி என்று ஏதாவது மந்திரம் செய்தாரா அல்லது தண்ணீரை குடித்தாரா என்று பார்த்தால் அதெல்லாம் இல்லை. 2016ஆம் ஆண்டு வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு அணையை சரி செய்தாராம். இதுதான் நமக்கு சிரிப்புக்கு பஞ்சம் வைக்காத எதிர்கட்சி என்றவாறு கடந்து போய்விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.